Tamil பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசிலேருந்து சேத்பட்டு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து நமக்கு வல்லங்கூட்டு ரோட்லேருந்து ரைட்டு செய்யார் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் தான் இது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 120 அடி வருதுங்க. இது வந்து தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வந்தவாசி டு சேத்பட்டு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் 8வது கிலோமீட்டரை வல்லங்கூட்டு ரோடு வருங்க. அதுலேருந்து ரைட்டில் கட் பண்ணால் அந்த பைபாஸ்லேருந்து செய்யார் வரக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. 120 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஃபிக்ஸடாக வந்து 40 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிணறு இருக்குங்க. ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. பஸ் ரூட் சைட்டு, தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. 120 அடி ஃப்ரண்டேஜுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம வந்தவாசிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 17 கிலோமீட்டர் வருதுங்க. இங்கேருந்து செய்யார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் 120 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு இல்லை ஒரு பெட்ரோல் பங்கு அமைப்பதற்கு இது ஒரு பொருத்தமான இடமா இருக்குங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 120 அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் பாருங்கள், ஒரே அருமையான சைட்டுங்க. கொஞ்சம் இடம் இது. 55 சென்ட்டுங்க. ஃபிக்ஸடாக வந்து உங்களுக்கு 40 லட்ச ரூபா சொல்கிறாரு. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 130 கிலோமீட்டர் வருங்க. 130 கிலோமீட்டர் வரும். சைட்டில் வந்து இந்த கம்பம் ஹெவி லைன் எதுவுமே கிடையாது. நம்ம சைட்டுக்கு ஓரமாக தான் அந்த பவுண்ட்ரியில் தாங்க அந்த கம்பம் போகுது. ஒரு திருமண மண்டபம் அமைப்பு இருக்குது, பெட்ரோல் பங்க் வைப்பு இருக்குது, ஒரு தரமான சைட்டு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பு இருக்குது, இல்லை ஒரு டெம்பிள் கட்டுவதற்கு நல்ல தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த கிணறை நோக்கி தான் போகிறேன். அந்த கிணறை காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல வளமான கிணறு. அதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. 55 சென்ட்டுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கிணறு. நல்ல வளமான கிணறு. அதில் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. ஷெட்டு ஒன்று இருக்குது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20க்கு 25ங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு வளமான கிணறு இது. இதாங்க ஷெட்டு. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. 55 சென்ட்டுங்க. ஃபிக்ஸடாக வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசணும், நம்ம ஓனராண்ட பேசணும். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க.
உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. கிணறு ஃப்ரீ இபி இருக்குது. ஃபிக்ஸடாக உங்களுக்கு வந்து 40 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.